வாழ்க வளர்க. கண்ணி தமிழ் எடுத்து கவிதை சரம் கொடுத்து என்னை மகிழ வைத்த ஏந்தழகே இப்பேற்பட்ட இடத்துக்கு வந்ததனால் இந்த இடம் பெருமையடைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தவம் செய்யணும்னா ஒரு ஆள் போகணும், தமிழ் பேசணும்னு நினைக்கிறேன். அதுவும் சிறந்த தமிழாக அமைய வேண்டும் காரணத்துக்காக கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் வரணும் அப்படிங்கிற காரணத்தோடு விவரம் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். கேட்கலாமா? கேட்டா பதில் வருமா? விவரத்தை கூறுவார்களா?
அருளிலா இருக்க உலகம் இல்லை, பொருளிலா இருக்க உலகம் இல்லை, அருளும் பொருளும் இல்லையே எவ்வுலகமும் யாருக்கும் சொந்தம் இல்லைன்னு இருக்காங்க.
இல்லை.
உங்களுடைய அருள் கிட்டியதுல மிக்க மகிழ்ச்சி. ஏன்னா உங்களெல்லாம் பார்க்கணும்னா கண்டிப்பா எங்களால் பார்க்க முடியாது. ஏன்னா நாங்க சாதாரண மனித பிறவி, நீங்களும் தேவலோக பிறவி. ஈரேழு பதினான்கு உலகங்களும் சுற்றி வந்தாலும் கூட மகாலட்சுமியினுடைய அந்தப்புறம் முடிக்க போய் வரக்கூடிய தகுதி படைத்திருந்தாலும் கூட ஆஹ் இன்னைக்கு வள்ளியாகிய என்னை சந்தித்து உன்னை பற்றி சகல விவரங்களும் தெரிஞ்சிருந்தாலும் கூட உன்னுடைய நாவின் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு இருக்கீங்க.
தகுதி படைத்தவன் நான்.
நாவ் என்பது நல்லதையும் பேசும், தீயதையும் பேசும். இந்த உலகத்துல பயங்கரமான ஆயுதம் எதுனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆயுதத்தை எடுத்து காட்டுவான். ஆனா ஒரு அறிவாளி சொல்றாரு, இந்த உலகத்தில் பயங்கரமான ஆயுதம் என்பது நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்கு தான். அது நல்லதையும் பேசுது, தீயதையும் பேசுது. அதனாலதான் தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்டவடு அப்படின்னாங்க. யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லி இழுக்கப்பட்டு அப்படின்னு இருக்காங்க. சொல்லு ஒன் என்பது அருமையான சொல்லு, என்னை பற்றி விவரம் கேட்கணுன்ற சொல்லு. ஆக அந்த விவரத்திற்கு தகுந்த விவரத்தை சொல்ல முடியுன்ற தன்னம்பிக்கை நிறையவே இருக்கு. ஏன்னா நல்ல வழிதனி நாடு நாலு பரமணத்திய தேடு, அந்த வள்ளலி நெஞ்சிலே மரத்தை வாசித்து பார், தங்கத்தை உரசி பார்க்கணும்.
வல்லவர் கூட்டத்தில் கூடு வாழ்த்து கொண்டாடுன மனுஷனை பேசிட்டு பார், தரத்தை பேசி பார்க்கணும்.
மரம் கோணலானால் மனம் கோணலானால் அங்கம் இல்லாதவங்க சந்தம் இல்லாதவங்க சபையறிந்து பேசு.
நூலை பிடி, நூலை படி, அவைக்கு வரக்கூடாது, சபைக்கு வரக்கூடாது, சமயம் அறிஞ்சு பழகணும், பேசாதிருந்து பழகு.
சில நேரங்களிலே அபிஷேக பிரியன், அலங்கார பிரியன், சோத்திர பிரியன், கரகர பிரியன், நடன பிரியன், போஜன பிரியன், மோதக பிரியன், சாதக பிரியன் என்பவன் தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
சிவா, விஷ்ணு, சூர்யா, சுந்தராம்பா, ருத்ரா, குண்டோதரா, விநாயகப் பெருமான், சகாதேவன். ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து பறக்கும்.
பசி வந்தா பத்தும் பறந்துருமே. இந்த இடத்துல நாங்களாம் சாதாரண மனித பிறவி, உங்களுக்கு பசி என்பது இருக்காது. ஆக நீங்க என்னை பார்த்து விவரங்களை கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க, கண்டிப்பா கேளுங்க. கற்றது கைமண் அளவு என கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க தக அப்படின்னாங்க.
கல்லாதது உலகளவு, அதற்கு தக.
படிக்க வேண்டிய நூல்களை பிழை இல்லாமல் படிக்கணும் அப்படின்னு. ஏன்னா கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகனும் கற்கை நன்றே.
சரி,
நீங்க படிச்ச அறிவாளி என்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க.
பிச்சை எடு சாமமா. இந்த உலகத்துல எவனும் படித்த பெரியவன் அல்ல, படிக்காதவனும் அல்ல.
ம் சரி.
இந்த உலகத்துல படிக்காதவன் தான் மிகப்பெரிய மேதையெல்லாம் இருக்காங்க. கல்வி இருக்கணும் தான், ஆனா அந்த கல்விக்குள்ளும் தன் திறமை வளர்த்துக்கிற மகான்கள் எத்தனையோ உண்டு. அதனாலதான் மதுரையில வைகை உடைச்சு போற பொழுது வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும்னு பாண்டிய மன்னன் பறை அறிவித்தான். ஒரு கிழவி, கிழவிக்கு பதிலாக ஆள் போகணும், சிவனே கிழவிக்கு பதிலாக போனாராம். அது வைகை மதுரையில வைகையில. அதே போலதான் காவேரி உடைச்சு போயிட்டு இருக்கு, ஆனா அதை அடைக்க முடியல. அந்த காவேரி அடக்கிறதுக்கு சோழ மன்னன் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பத்தான் கம்பர் சொன்னாராம், இந்த காவேரியை என்னால அடக்க முடியும்னாராம். உன்னால எப்படிடா முடியும்னாரு. என்னால முடியும்னா போட்டா ஒரு வெண்பாவை, கண்ணி அழிந்ததனால் கங்கை திரும்பினால் பொன்னி கரைகடந்து போனாள் என்று இந்நீர் நடக்கலாகும் உலகுடைய தாயே. அங்கேயும் தாயத்தை நினைக்கிறேன். யாரு? கலைவாணிய. உலகுடைய தாயே கரை கடக்கலாகாது அப்படின்னா.
பெருக்கெடுத்து போன காவிரி அப்படியே அடங்குச்சு. அப்பத்தான் சோழ மன்னன் சொன்னானா, கம்பரே, இது வரைக்கும் நீ கவி படிதாயா கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் உடைச்சு போகிற காவேரி அடங்க செஞ்சியே நீ தாண்டா மேதை அப்படின்னு சோழ மன்னன் தான் பட்டத்தை கொடுக்குறான், கவி சக்கரவர்த்திங்கிற ஒரு பட்டம்.
மங்கை சூதகமானால் கங்கையில் நீராடலாம், கங்கை சூதகமானால் எங்கே போய் நீராடுவன்றது ஒரு சொல்லு.
ஆமா, உண்டுதாம்மா.
இந்த வார்த்தையில கங்கை என்பதும் புனித நீர். இன்னைக்கு இந்துக்களுடைய புனித நீர் நீர் எது?
இந்துக்களுடைய புனித நீர் புனித நதினா கங்கை தான்.
மும்மதம் இந்து, இஸ்லாமியம், கிறிஸ்தவம் என்று சொல்லக்கூடிய மதம்.
மூணு பேத்துக்கு, ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, மூணு பேத்துக்குமே இருக்கு.
ஆமா, அப்ப இந்துக்களுக்கு கங்கைன்றோம், இஸ்லாமியர்களுக்கு
ஆமா, அது ஒரு ஊத்து, அது நதி அல்ல, அது ஊறக்கூடிய கிணறு.
சரி ஊற்றா இருந்தாலும் தீர்த்தம் தானே, புனிதது அப்படின்ற புனித அப்படின்றோம்ல.
ஆமா, ஜம்ஜம் என்ற மெக்காவில் உள்ள ஜம்ஜம் என்ற நீர் ஊற்று.
அப்ப கிறிஸ் ம்
அதே போல இது இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு ஒரு இருக்கு தெரியுமா? எது?
ஆமா, ஜோர்தான் நதின்பாங்க அங்கே.
அது நதி.
ஆமா, இப்ப இது ஒரு விஷயம். இது எதுக்காக சொல்றேன்னா, அந்த கங்கை நதி பெருக்கெடுத்து ஓடிய கங்கை நதியவே அம்பாள் பாலம் கட்டி அணை ஓட்டம் யாருன்றது தெரியுமா?
ஆ
அதான் மகாபாரதத்துல பீஷ்மாச்சாரியார். கங்கைக்கு பிறந்த மைந்தன், பிறந்ததுமே ஏழு பிள்ளைகளை கொல்றா. எட்டாவது பிள்ளையாக பிறந்தவர் பீஷ்மாச்சாரியார். பீஷ்மாச்சாரியார அந்த கொல்றதுக்காக தண்ணிக்குள்ள தூக்கி எறிய போகும் பொழுது சந்தனு கேட்கிறான், நிறுத்து, ஏன் என் பிள்ளை எல்லாத்தையும் கொண்டுட்ட, இந்த பிள்ளைய ஏன் நீ கொல்ல போற, இது ஒரு பிள்ளையாவது எனக்கு வம்சம் தலைக்க விட்டு வையேன்னு கேட்கும் பொழுது ஏன் கொல்ற, எதுக்கு கொல்றேன்னு கேள்வி கேட்டதுனால கங்காதேவி சொல்றா, உன்ட்ட ஆரம்பத்துல என்ன சொன்னேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என்னை திருமணம் பண்ணணும்னு நீ ஆசைப்பட்டுட்டு திருமணம் பண்ணியாச்சு அப்படின்னா நான் எந்த விஷயங்கள் செய்தாலும் ஏன் எதற்கு எப்படின்ற கேள்வி கேட்கக்கூடாது. நீ கேள்வி கேட்டனா உன்னை விட்டு நான் போயிருவேன்னு சொல்லி தான் திருமணம் பண்றான். ஏழு குழந்தைகளை கொல்லும் பொழுது அமைதியாக இருந்த சந்தனு எட்டாவது பிள்ளைய கொல்ல போகும்போது தான் புத்தியே வந்துச்சு. ஏன் கொல்றேன்னு கேட்டான். நீ கொல்லன்னு எதுக்குன்னு கேட்ட, இனிமே உன்கிட்ட நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி அந்த பிறந்த குழந்தையோடு கங்கைக்குள்ள இறங்குனா கங்காதேவி. திரும்ப அந்த குழந்தைக்கு பதினாறு வயது வெளியில கொண்டு வர்றா. ஏன்னா தக்க பருவத்தை அடையும் பொழுது தகப்பன்ட்ட ஒப்படைக்கணுன்ற ஆசை.
அங்கு கங்கையிலே அம்பினால் பாலம் கட்டினான். அது மாதிரி ஒருத்தன் கட்டின மகாபாரதத்தில் அர்ஜுனன் எங்க தெரியுமா? ஆஞ்சநேய பெருமான் உட்கார்ந்து இருக்காரு. இந்த வழியா அர்ஜுனன் வர்றேன். யாரு பண்ணி கேட்டேன்? நான் தான். அவன் பக்குவமா சொன்னேன், நான் தான் அனுமான் ஆஞ்சநேய பெருமான் சொன்னேன். அர்ஜுனன் கேட்டேன், ஓ இந்த ராமாயணத்துல சேது பாலம் கட்டினதுக்கு முழு நீ தானா அப்படின்னா. ஆமாப்பான்னு பணிவோட சொன்ன. ஏயா ஏ ஏயா பெரிய பெரிய மலையெல்லாம் கொண்டு வந்து கடலுக்குள்ள போட்டிய, பாலம் கட்டினிய, அந்த பாலம் இருக்கான்னு ஒரு பிரச்சனை பிரச்சனையை உருவாச்சு. அந்த ராமாயணத்துல அர்ஜுனன் நான் இருந்தா அம்பால பாலம் கட்டியிருப்பேன்னா. அம்பால பாலம் கட்டியிருப்பியா? அதுல அத்தனை பேர் நடந்து போக முடியுமா? சரி, இந்த ஓடுது பாரு ஒரு ஆத்து, இதுல நீ பாலத்தை கட்டு அம்புல, நான் ஏறி நடக்கிறேன், பாலம் உடஞ்சிச்சுன்னா எனக்கு நீ அடிமை, பாலம் உடையலைன்னா உனக்கு நான் அடிமை. அப்படியா? பாலத்தை கட்டினேன் அர்ஜுனன். ஆஞ்சநேயர் காலை தூக்கி வச்சாரு, சுக்குநூறா போயிருச்சு. அப்ப ஆஞ்சநேயர் பெருமானுக்கு அர்ஜுனன் அடிமை. ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. எதுக்கு கண்ணே வந்தேன், என்னடா அப்படி ரெண்டு பேரும் போறிய அப்படின்னு நடந்த சொல்ற பொழுது, நீங்க நடத்தின இந்த விளையாட்டுக்கு யாரா சாட்சின்னு கேட்டேன். சாட்சி யாருமே இல்லைன்னு ரெண்டு பேரும் சொல்ல, சாட்சி இல்லாத ஒரு விளையாட்டு ஒரு தீர்ப்பாகாதடா, வாங்க இப்ப சாட்சிக்கு நான் இருக்கேன், கற்றா அர்ஜுனா உன் அம்புனால பாலத்தை, ஆஞ்சநேயா நீ ஏறி நடடா பாப்போம் அப்படிங்கிற பொழுது அர்ஜுனன் கட்டுறேன், ஆஞ்சநேயர் ஏறி நடந்தாரு, பாலம் உடையலை. அப்பத்தான் சொன்னேன் அர்ஜுனன், ஆஞ்சநேயா இப்ப சொல்லு, நீ எனக்கு அடிமைன்னு. யாருக்கு யாரும் அடிமை அல்ல அர்ஜுனா, உனக்கு நான் சாரதி தேரோட்டியாக இந்த மகாபாரத யுத்தத்தில் இருப்பேன். என் ரதத்து கொடியில் பறக்கக்கூடிய சின்னமாக ஆஞ்சநேயர் இருப்பாரு, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த உமைக்கே வெற்றி அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவன் அம்புல பாலத்தை கட்ட வச்சு கண்ணனே பெருமை தந்து கொடியின் சின்னமானான் ஆஞ்சநேயன், சாரதியானான் கண்ணன். இப்படி ஒரு கதை இருக்குல்ல,
ராமாயணத்துல சேதுபாலம், ராமனுக்கு சேதுபாலம் கட்டி சீதையை மீட்டு கொண்டு வருவதற்காக, அதாவது குரங்கு இனங்கள், கரடி இனங்கள் எல்லாமே ராமனுக்கு உதவியது. உதவியது எப்படி? பெரிய பெரிய பாறாங்களை தூக்கி தான் உதவுனுச்சு. அப்ப சின்ன இனம் தானே அணில் என்று சொல்லக்கூடியது. இந்த அணில் என்ன பண்ணது, தனக்கு தன்னுடைய தகுதிக்கு தகுந்த கல் எதை தூக்க முடியுமோ அதுல சின்ன சின்ன கூழாங்கற்களை தூக்கி கொண்டு போய் அந்த பெரிய பெரிய பாடை பாறைகளுக்கு இடுக்குள்ள வச்சுட்டு வருமா. அப்படி இடுக்குகளுக்குள்ள வச்சுட்டு வரும் பொழுது இந்த குரங்கினங்கள்லாம் பார்த்து இந்த அணிலை கிண்டல் செய்து சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏண்டா நாங்க எவ்வளவு பெரிய உருவம், எங்களால் முடிந்தது பெரிய பெரிய மலைகள் பாறைகளையே தூக்குறோம், நீ தூக்கிக்கிட்டு வர்ற இந்த சிறு கூழாங்கல் எதுக்குடா உதவும், இதை போய் ஏன் தூக்கிட்டு வர்ற அப்படின்னு கேட்க கேட்டாங்களாம். அணிலுக்கு மனவேதனை. ராமன்ட்ட போய் முறையிடுது. ராமன் வந்து சொன்னார், அப்பா இந்த உலகத்துல எந்த கட்டிடக்கலைகளாக இருந்தாலும் முழு கற்கள் உதவுவது கிடையாது. முழு கற்களுக்கு இடையில அரைக்கல்லு காக்கல்லு வச்சாதான் கட்டிடம் முழுமை அடையும். ஆக நீங்க பெரிய பெரிய பாறைகளா தூக்கிட்டு வந்து இந்த பாலத்தை கட்ட உதவுவது போல உங்க கல்லு மட்டும் உதவாது, இந்த சிறு சிறு துளைகளுக்குள்ள இந்த சின்ன சின்ன கூழாங்கற்கள் தாண்டா போய் அடையும், இதுதான் கட்ட அதாவது பாலம் முழுமை அடையும்னு சொல்லி அந்த அணிலுக்கு பெருமை கொடுத்தாரு. அப்பதான் கருணையோட அந்த அணிலை பிடிச்சு தன் கையில் வச்சு அந்த அணிலை ஒரு தடவி தடவி கொடுத்தாராம். அப்படி தடவி கொடுத்தாராம் அதனுடைய முதுக. அப்படி ராமன் தடவி கொடுக்கும் பொழுதுதான் அணிலுக்கு ராமனுடைய விரல்கள் மூன்று விரல்கள் விழுந்ததாக இது புராணம் தான்.
உண்டுதாமா?
ஆமா,
அணிலுக்கு மோட்சம் கொடுத்தான் அதே ராமாயணத்துல. அதே ராமாயணத்துல தேரைக்கு மோட்சம் கொடுத்தான். என்ன பண்ற ராமன், காற்று வழியா போற பொழுது ஆத்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, இதுல குளிக்கிறதுக்கு ஒரு ஆசை. அப்ப என்ன பண்ணா, தோல்ல மாட்டிருந்த அம்பர துணிய சாதாரணமா கீழே வைக்கக்கூடாது, குத்தி வைக்கணும் சாஸ்திரம். குத்துனார், போனார், குளிச்சார், வந்தார், தூக்குனார். உள்ள இருந்து ஒரு தேரை குத்திக்கிட்டு வருது. அப்பத்தான் தேரைகிட்ட கேட்கிறார் ராமன், தேரையே இந்த அம்பரத்தோணியை இந்த இடத்துல நான் குத்துற பொழுது ஒரு சத்தம் போட்டிருந்தீன்னா இந்த இடத்துல நான் குத்திருக்க மாட்டேனே, இந்த காட்டுக்கு வந்த ராமன் பாவம் செய்யற அளவுக்கு நீ ஆளாக்கிட்டியே அப்படின்னு கேட்ட பொழுது அந்த தேரை சொல்லுச்சான், ராமா எனக்கு எப்போ ஆபத்து வந்தாலும் ராமா ராமா ராமான்னு நான் கத்துவேன், வந்த ஆபத்து தானா விலகி போயிடும். ஆனால் ஆபத்தே ராமனால் வர்ற பொழுது நான் யார் பேரை சொல்லி கத்துவேன், அதனால தான் கத்தலேன்னு தேரை சொல்லிச்சான். அந்த தேரைக்கு மோட்சம் கொடுத்தான் ராமன் அம்பரத்துடைய இருமலாக. இப்படி கதை இருக்கு தெரியுமா?
பிச்சை எடுக்குமா பெருமாளை, அதை பிடுங்கி திங்குமா அனுமார்ன்றது ஒரு பழமொழி. இன்னைக்கு பெரியவங்க சொல்லுவாங்க, பிச்சை எடுத்தது பெருமாளை, அதை பிடுங்கி தின்னுச்சு அனுமா அனுமார்ன்ற கதையா இருக்கு, போடாங்கிட்ட அப்படின்பாங்க.
என்ன பண்றது?
ஆனா இது ராமாயணத்துல பொருந்தக்கூடிய ஒரு கதை. பிச்சை எடுத்தது பெருமாளு, அதை பிடுங்கி எறிந்தாராம் அனுமார்ன்றதுதான் கதை. சோழியன் குடுமி சும்மா ஆடுமா?
அது எப்படி
எல்லாமே கேட்பாங்களே, சோழியன் குடுமி சும்மா ஆடுமா?
சோழியம் குடுமி
சோழியன் குடுமி சும்மா ஆடு ஆகுமா அப்படின்றதான் பழமொழி. இது என்ன விஷயம்ன்றது உங்களுக்கு தெரியும். அப்ப பிச்சை எடுத்த ராமனும் ஆஞ்சநேய பெருமானும் நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்படி நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது அஞ்சு தலை நாகம் போல் இருக்கக்கூடிய அந்த நெருஞ்சி முள்ளி என்று சொல்லக்கூடியது ராமனுடைய பாதத்தில் பதிஞ்சிருது. பதிஞ்ச மாத்திரத்துல அந்த மில்லை பரு பறிச்சு எடுக்கணுமேனு ராமன் என்ன பண்றாரு, தன்னுடைய காலை தூக்கி அந்த முள்ளை பறித்து எடுக்கும் பொழுது பார்த்தார் ஆஞ்சநேய பெருமான், என்னுடைய பெருமாளுடைய காலிலே ராமனுடைய காலிலே இந்த முள்ளு குத்திருச்சேன்னு சொல்லி பறித்து எடுத்த அந்த ராமனுடைய கையில் இருந்து அந்த முள்ளை புடுங்கி அப்பக்கமாக எறிந்தார். அதனாலதான் பிச்சை எடுத்தது முள்ள பிச்சை எடுத்தது பெருமாளு, அதை பிடுங்கி அப்பக்கமாக எறிந்தாராம் அனுமார் அப்படின்றது பழமொழி.
உண்டுதான்.
இப்படி கதைகளும் ராமாயணத்துல உண்டு.
ராமர் கடைசியில சீதை கூட சேர்ந்து இருக்கிற பொழுது சீதைக்கு ராமனுக்கு ஒரு உரையாடல். இத்தனை வருஷமா பிரிஞ்சு இப்பதான் ஒன்று சேர்ந்துருக்கான். இந்த காட்டில் அலைஞ்சது என் காலெல்லாம் வலிக்குது, சீதா என் காலை கொஞ்சம் அமுக்கி விடு அப்படின்னு சொல்ற பொழுது சீதை என்ன பண்ணாங்களாம், கை நிறைய வளையல் போட்டிருந்தாங்களாம். அந்த வளையலை கழட்டி கீழே வச்சுவிட்டு ராமன் காலை பிடிக்க போனாங்களாம். அப்ப ராமர் கேட்கிறாரு, நீ சுமங்கலி, கையில வளவியோடு தாம்மா என் காலை பிடிக்கணும் அப்படிங்கிற பொழுது அப்ப சொன்னாங்களாம் சீதை, ஐயா நீங்க காட்டில் நடந்து போற பொழுது உங்க காலில் பாதுகை இல்லை, அந்த பாதுகையை பரதம் வாங்கிட்டு போயிட்டேன். ஆனா பாதுகை இல்லாம நடந்து போற பொழுது ஒரு கல்லு கிடந்துச்சு, உங்க கால் பாதம் அந்த கல்லு மேல பட்ட உடனே அந்த கல்லு ஒரு பெண்ணா உருமாறினா அது அகலிங்க கதை எனக்கு தெரியும். அப்படி கால் கல்லு மேலே பட்ட பொழுதே ஒரு பெண் உருவானாலே, நான் கையில் வளவியோடு உங்கள் காலை அமுக்குனா இந்த வளவிலிருந்து பத்து பொம்பளை கிளம்பிட்டா நான் வாழ்க்கைக்கு எங்கே போவேன் அப்படின்னு ராமாயணத்தில் அற்புதமான கதைகளை சொன்ன காலகட்டம்.
இவ கட்டிய மனைவி, அதனால பயம் வந்தது.
பயம் வந்துச்சு பத்தியா?
ஆனா பார்க்காமலே நட்பு கொண்டார்களே, ஒருவரை ஒருவர் பார்க்காமலே. ராமன் பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போகணுன்றது கைகையினுடைய சூழ்ச்சி. அதன் பேர்ல ராமன் காட்டுக்கு போறாரு. ராமன் லட்சுமணன் சீதை மூணு பேரும் போகும் பொழுது ராமனையும் சீதை எல்லாரையும் வழி அனுப்பி வைப்பதற்காக நாட்டு மக்கள் எல்லாரும் வர்றாங்க. ஒரு கரை நதி, இந்த நதியிலே பரிசில், அதாவது பரிசுகளுக்கு சொந்தக்காரன் குகன் என்று சொல்லக்கூடியவன் பாக்குறான், யாரா அது இவ்வளவு கூட்டம் வர்றாங்களே, ஒருவேளை நம்மளுடைய எதிரிகளாக இருக்குமோ அப்படின்னு பார்த்தேன். பக்கத்துல போய் பேசும் பொழுதுதான் தெரிஞ்சிச்சு வந்தது ராமன். குகனுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐயா ரொம்ப வருடமாக உங்களை கண்ணால பார்க்கணுன்ற ஆசை எனக்கு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த புண்ணியம் எனக்கு கிடைத்தது, மிக்க நன்றி. ஆமா, என்ன இவ்வளவு தூரம்னு கேட்கும் பொழுது, அப்பா நாங்கள் எல்லாரும் வனவாசம் போறோம், உன்னுடைய உதவி தேவன்னாரா ராமன். என்னங்க உதவி செய்யணும் சொல்லுங்க, நான் அடியேன் இருக்கேன்றாரு. உடனே அவர் சொல்றார் ராமன், ஒண்ணுமில்லப்பா, உன் பரிசிலில் எங்க மூணு பேரையும் உட்கார வச்சு இக்கரையிலேருந்து அக்கறையில எங்களை இறக்கி விடுறியான்னு கேக்குறாங்க. பரதன் குகன் சொன்னா, வாங்கய்யா உட்காருங்க அப்படின்னாரு. சீதை அமர்ந்தா, லட்சுமணன் உட்கார்ந்தா, ராமன் போய் உட்கார போறாரு. குகன் ஐயா கொஞ்ச நேரம் நில்லுங்கட்டாரு. ராமனுக்கு ஒண்ணும் புரியல, என்னடா அது, மனைவி உட்கார்ந்தா, தம்பி உட்கார்ந்தா, நம்ம உட்கார போகும்போது மட்டும் இருங்கன்னு சொல்றானே, இதுக்கு என்ன காரணம் தெரியலையே அப்படின்ட்டு. அப்ப அவன் செய்த காரியம் என்ன தெரியுமா குகன்? அந்த கரை ஓரமாக கிடக்கும் பாருங்க சிறு சிறு கூழாங்கல்லு, இந்த கற்களை எல்லாம் கை நிறைய அள்ளி பரிசிலின் ஒரு ஓரமாக போட்டு ராமா இதுல உட்காருங்கன்னாராம். புரியல ராமனுக்கு. கொஞ்சம் தூரம் போகுது பரிசில். அப்பதான் குகனை பார்த்து ராமன் கேட்கிறார், அப்பா என் மனைவியை உட்கார வச்சேன், என்னுடைய சகோதரனை உட்கார வச்சேன், நான் உட்கார போகும் பொழுது மட்டும் கரை ஓரமாக கிடந்த கூழாங்கற்களை அள்ளி கை நிறைய அள்ளி பரிசுலின் ஒரு ஓரமா போட்டு இதுல உட்காருங்கன்னு சொன்னீங்க, என்ன காரணம்னு கேட்கிறாரு. அப்பதான் குகன் சொன்னானா, இல்லைங்கய்யா, உங்களுடைய பெருமைகள் எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க ஒரு சமயம் விஸ்வாமித்திர மகரிஷியோடு போகும் பொழுது கல்லாக நின்ன ஒரு பெண்ணின் சிலையின் மீது உங்களுடைய பாத விரல்கள் பட்டதுமே அந்த பெண் மீண்டும் சாப விமோச்சனம் பெற்று உயிர் பெற்றாளாம். அதுபோல இந்த பாவப்பட்ட கற்களில் எத்தனை பெண்கள் சாபம் வாங்கி கிடக்கிறார்களோ தெரியல, அதனாலதாங்க இதுல உட்கார வச்சேன். ஏன்னா நீங்க உட்கார்ந்தா சாபம் சாபம் பெற்று விமோச்சனம் அடைவார்கள் உட்கார சொன்னேன்னு. அப்பதான் நட்பை பாராட்டினாரா யாரு? ராமன். இப்படி கதைகளும் ராமாயணத்துல உண்டு தானே?
ஒண்ணுதாமா. இயலிசை நாடகம் அந்த வகையிலே ஒரு சில விஷயத்தை கேட்கணும் அப்படிங்கிற காரணத்தோடு கதையின் முறைப்படி கேட்கும் விஷயங்களுக்கு நீ பதில் சொல்லணும், நான் கேட்கணும் அப்படின்னா நான் கேட்கும் கேள்விகள்
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன் என்ற கேள்வி கேட்காம வாழ்க்கையே கிடையாது.
வாழ்க்கையில ஏன் என்ற கேள்வி,
கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கண்டறிவீர்கள்.
அறிவினா அறியாவினா ஏவல் வினா சுட்டு வினா மறைவினா கொடிவினா, கேள்விகள் பலவிதம்.
ஆமா, ஏன்னா மனிதனுக்கு மட்டும்தான் பகுத்தறிவு என்பது ஒண்ணு உண்டு.
கண்டிப்பா
அதனால நீங்க கண்டிப்பா கேளுங்க, கண்டிப்பாக தெரிந்தவற்றிற்கு பதில் சொல்ல நானும் கடமைப்படுறீங்க. ஆமா, நீங்க எங்க இருந்து வாரிய?
நான் தேவலோக வாசி, தேவலோகத்தில இருந்து இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன்.
இல்ல சாமி, நான் கேக்குறது உங்களுக்கும் சொந்த இடம் எதுவும் கிடையாது, பொதுநலவாதி.
நமக்கு ஆமா சொந்த அது வந்து சத்தியலோகம்,
உங்க அப்பா வசிக்கக்கூடிய இடம், உங்க பாட்டன் வசிக்கக்கூடிய இடம், உங்க மாமன் வசிக்கக்கூடிய இடம்.
அது வைகுந்தம், அது கைலாயம்.
இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இடம். யமனுக்கு கூட யமபட்டினம் இருக்கு, தேவேந்திரன் கூட அமராவதி பட்டணம் இருக்கு.
ஆமா இருக்கு.
தாங்களுக்கென்று எந்த சொந்த இடமும் கிடையாது.
எமக்கு சொத்து சோகம் எதுவுமே இல்லை.
உங்களுக்குன்னு பூலோகத்துல எங்கேயாவது கோயில் இருக்கா?
ஓஹோ,
உங்க அப்பாவுக்கு கூட கோயில் இருக்குன்னு கேள்விப்படுறேன். ஆனா நாரதர் மகர்ஷி ஒரு தெய்வ பிரவிதா, ஏன் அவருக்கு மட்டும் கோவில்கள் இல்லை?
கோயில் இருந்தால் நம்மளை கும்பிடணும், கும்பாபிஷேகம் பண்ணணும், அன்னதானம் போடணும்.
ஆ சரி, ஆ ஆ
இதெல்லாம் நம்மளால் போட முடியாது. அதனால் நமக்கு கோயிலும் வேண்டாம், குளமும் வேண்டாம்.
எங்க வேணான்றீங்க?
இந்த உலகத்துக்காக பொதுநலம் செய்வதற்காக புறப்பட்டவன்.
ஓ
எங்கள் அப்பாவுக்கு கோயில் இருக்கக்கூடாதான், அதுக்காக கோயில் இல்லாமையா இருக்கு?
ஆ வேற
சிவனுக்கு உருவ வழிபாடு இருக்கக்கூடாதுங்கிற சாமந்தான், அப்போ இல்லாமையா இருக்கு?
இருக்கக்கூடாது சாபந்தேன் இருக்கே.
பாருங்க, இதுக்கெல்லாம் காரணம் இருக்கு. ஒவ்வொன்றுக்கு ஒரு காரணம், ஒன்றுக்கு பெருமை.
ஆ
அதனால தான் இன்னைக்கு பாருங்க, வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் ரெண்டும் விராலிமலையில் முருகனுடைய விக்கிரகம் முன்னால போகும், என்னுடைய விக்கிரகம் பின்னால போகும்.
ஆ ஐம்பொன் சிலை, ஐம்பொன்னால் ஆனது.
எங்க? விராலிமலையில்.
ஆ
விராலிமலை அதுவும் ஒரே ஒரு நாள் தான், வைகாசி மாதம் விசாகத்தன்று. இதுக்கு ஒரு கதையே இருக்கு. அப்படிங்கிற காரணத்தோட கதையின் முறைப்படி கேட்கும் கேள்விகள் என்ன அப்படின்னு கேட்டா, பண்டு பிள்ளி கற்கண்டு மொழி மாதே,
வண்டி வெளி கற்கண்டு மொழி மானே.
வண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு அது சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி நடுமலி நாடு என்பார் பூமி. நாடு தொண்டை நாடு.
நாடு அதெல்லாம் அப்பா பேர் தெரியும், அம்மா பேர் தெரியும், உன்னை பத்தி எனக்கு எல்லாமே தெரியும்.
ஆ நம்பி தலைவன் நங்கை மோகினி.
இப்ப இங்கு வந்த நோக்கம் என்ன தெரியுமா?
காவல், காவலுக்கு சுவாமி.
உம்முடைய காவல் பிழையாக போகுது.
காவல் வினையாக போதா?
ஆமா,
காவலுக்காக தான் வந்திருக்கேன். நீங்க என்ன வாழ்த்தவே மாட்டீங்களா?
இல்ல
காவல் நல்லபடியா முடியும்னு வாழுங்க, வாழ்த்துங்க.
உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
கல்யாணம் பண்றதெல்லாம் சரித்தேன், அதுக்கே எங்க அப்பா அம்மா பார்க்காம என்னைய பார்க்க வந்தீங்க.
ஆ, உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லாம உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்துருவோம்.
ஆ அப்ப என் காவலை கெடுக்கிறதே முதல் காரணம் நீங்க தான்.
காவல் கெடுக்கிறதில்ல, காவல் எவ்வளவு நினைக்குமா?
காவல் இந்த பிள்ளைய பார்க்க விடக்கூடாது, முழுமையான காவலாக இருக்கக்கூடாது, தூற்றிக் கொள்ளணும், தேடி விதைக்கணும், பயிர் செய்யணும்.
காற்றுள்ள பொழுது ஆடிப்பட்டம் பருவத்தை, அவ்வளவுதான்.
ம் சரி.
பருவத்தை பயிர் செஞ்சிடணும். செஞ்சாதான் பெருமை. உனக்கு ஆ
இப்ப பருவம் பயிர் செய்யறதா இருக்கட்டும், எங்களது குல வழக்கப்படி ப பருவமடைந்த பெண்கள் தான் பாதுகாக்கணும். பருவமடைஞ்சாச்சு, காவலுக்கு வந்திருக்க, இதையும் கெடுக்கிறீங்களே நீங்க.
பருவம் அடைஞ்சாச்சு, காவலுக்கு வந்தாச்சு, காவல் நிறைவு நிறைவடைய போகுது.
ஆ ஆ ஓ ம் நீங்க நிறைவடைந்ததுக்கு அப்புறம் தான் திருமணம்ன்றீங்களா?
அப்படி காவல் நிறைவடைஞ்சிருச்சுன்னா அடுத்து உனக்கு கல்யாணம் தான். மாப்பிள்ளையார் அவ்வளவுதான்.
ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை யாரு?
நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளையும் முருகனவன் தானமா. நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரமா, நல்லதொரு மாப்பிள்ளை முருகனவன் தானமா. முருக மனசு வச்சு போட போறார் தானம்மா. முருக மனசு வச்சு போட போறார் தானமா. மத்ததெல்லாம் நடந்துடுமே, அதுக்கு மேல தானம்மா. அம்மா அதுக்கு நீயும் வேணுமா? உந்தனுக்கும் உந்தனுக்கும் கல்யாணம், காலம் பூரா அவன் கூட நீ வாழணும். கல்யாணமா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம்.
கல்யாணமா கல்யாணம், வள்ளி பொண்ணு கல்யாணம்.
கல்யாணமா வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம். திருமணமும் நடக்க இடம் தேவலோகம் தானமா, திருமுருகன் அருள் இருக்கு நீயும் வந்து சேரமா. திருமணமும் நடக்க இடம் தேவலோகம் தானமா, திருமுருகன் அருள் இருக்கு நீயும் வந்து சேரமா. நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரம்மா,
நாரதரே நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரம்மா.
நாரதர் நடத்தி வைக்கும் கல்யாணத்தை பாரம்மா. நல்லதொரு மாப்பிள்ளையும் முருகனவன் தானம்மா. எப்படி மாப்பிள்ளை? அப்பேற்பட்ட அழகான அற்புதமான அந்த மாப்பிள்ளைய நீ கல்யாணம் பண்ணிக்கணும் காரணத்துக்காக அல்லு மகளும் வந்து ஆபத்தை எதிர்படுத்த,
இந்த மாப்பிள்ளை எனக்கு பிடிக்கல.
அள்ள மகளை இந்த அவசையினை விடுத்து
அல்லு மகளும் இந்த ஆபத்தை எதிர்படுத்த ஆபத்தையோ பச்சையும் மழையோ உருவத்தை ஏலம்
மாப்பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, இன்னொருத்தியோட புருஷனை பார்த்து வந்திருக்கீங்க. எனக்கு அந்த மாப்பிள்ளை துளி கூட விருப்பம் கிடையாதுங்க. ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தியா வாழ்றது தமிழர் பண்பாடு. அந்த தமிழ் தமிழர் பண்பாடுக்கு இணங்க என்னைய போய் இரண்டாம் தரம் இதெல்லாம் தேவையா? ஏயா பார்த்தாரையா மாப்பிள்ளை, ஆத்தா பார்த்தாரையா மாப்பிள்ளை, நான் பார்த்தா பொருத்தமில்லா ஆம்பளை, கல்யாணமோ தேவையில்லை பண்ணாதுங்க வீண் சொல்ல. ஏய் ஆத்தா பார்த்தாரையா மாப்பிள்ளை, நான் பார்த்தா பொருத்தமில்லா ஆம்பளை. குடும்பத்தில் ஒட்டாம ஊர் சுத்தி தெரிஞ்சுக்கிட்டு புருஷன் பாக்குறாரு. பொண்டாட்டி புள்ளின்னு இல்லாம எனக்கு இப்போ புத்தி சொல்லுறாரு. கணக்கு போட்டாலே கச்சிதமா இருக்கணுங்க. கங்கை எங்களுக்கு காக்கும் தெய்வமுங்க. சொன்னதை சொல்லியே சும்மா இப்ப கத்தாமே அரைச்சமாவே அரைக்காம போயிடுங்க. நான் பார்த்தா பொறுத்தமில்லா ஆம்பளை. சாமியாருன்னு சொன்னாலே மக்களுக்கு பயமா இருக்குதுங்க. கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு பாவி வீட்டை கட்டிக்கிட்டு கணபடி ஆடுதுங்க. நல்லவ யாருன்னு நம்பவே முடியலைங்க. நாரதரே உங்க உபதேசம் வேணாமுங்க. கலகம் செய்யவும் காரணம் கிடைக்கல. காட்டுக்குள்ளே வந்து கல்யாணம் பண்ண சொல்லி ஆத்தா
மாப்பிள்ளை
நான் பார்த்தா பொறுத்தமில்லா ஆம்பளை. கூடி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
விட்டு கொடுப்பதற்கு போத்திரத்து குறையும்.
கோத்திரத்தின் முறையோ, ஒருமை சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை சொல்லாது போ.
வருகின்றான் முருகப்பெருமான். உனக்கு அவனுக்கு மனமிழைக்க வேண்டிய நாரதன் நான் அல்ல அப்படிங்கிறது சத்தியம்.